இருக்கிறது. தமிழகத்தில் இந்துக்கள், இந்துக்களுடைய நம்பிக்கை, இந்துக்களுடைய கடவுள்கள் இவற்றையெல்லாம் கொச்சைப்படுத்தக்கூடிய செயல் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கிறது.
சமீபத்தில் சபரிமலை ஐயப்பன் கோவில் அது பாட்டில் நடந்துட்டு இருக்கு காலம் காலமா. ஐயப்ப சீசன் வந்த உடனேயே இந்த மாதிரி சபரிமலையினுடைய தன்மையை, புனிதத்தன்மையை, நம்பிக்கையை இழிவுபடுத்தக்கூடிய செயல் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை அகில பாரத இந்து மகா சபா வன்மையாக கண்டிக்கிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலை இழிவுபடுத்தி பேசிய, பாடிய அவர்களை எல்லாம் தமிழக அரசு கைது செய்ய வேண்டும். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கைது செய்யப்படும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை கைது செய்யப்படாதது வருத்தம் அளிக்கிறது. உடனே அவர்களை கைது செய்ய வேண்டும். தமிழகத்திலே இந்துக்களுடைய புனித தன்மையை கொச்சைப்படுத்தக்கூடிய செயலை தடை செய்யக்கூடிய வகையிலே சட்டம் இயற்ற வேண்டும். இது ஒரு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் வாழ்ந்த பூமி. இது ஒரு ஆன்மீக பூமி. அதிகமான கோவில்கள் இருக்கக்கூடிய பூமி. அந்த கோவில்கள் அத்தனையும் அரசாங்கத்தினுடைய கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழகம். அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திலே ஆலயத்தை அவமதிப்பது என்பது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டிய செயலாக அகில பாரத இந்து மகாசபா கருதுகிறது. தமிழகத்திலே இப்பொழுது பார்த்தீங்கன்னா மழை வெள்ளம் எல்லா பகுதியிலையும் மிகப்பெரிய சேதத்தை உண்டு பண்ணியிருக்கிறது. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்குதல் இருக்கிறது, மழையினுடைய தாக்கம். உண்மையிலேயே அவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும். நிரந்தர தீர்வு ஏற்படக்கூடிய வகையிலே தமிழக அரசு செயல்பட வேண்டும். இழப்பீடு 2000 ரூபாய் கொடுக்கிறேன் என்பது இது போதாது. குறைந்தபட்சம் ஒரு 5000 ரூபாயாவது கொடுத்தால்தான் அது சரியாகும். மழையிலே பாதிக்கப்பட்டவர்கள், திருவண்ணாமலையிலே மண் சரிந்து இறந்தவர்கள், அவருடைய குடும்பத்திற்கு இந்து மகாசபா ஆறுதலை சொல்லிக் கொள்கிறது. தினம் தினம் வங்காளதேசிலே இந்துக்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இந்துக்கள் அது பங்களாதேஷ் பிரிகின்ற போது 30% மேல இருந்தாங்க. இன்னைக்கு 7% வந்துட்டாங்க.
அவர்களை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் செய்து கொண்டிருக்காங்க. அங்கே இந்து கோயில்கள் எல்லாம் சிதைக்கப்படுகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாரத அரசு பங்களாதேஷ் அரசோடு பேசி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு செயலிலே இறங்க வேண்டும். உலக நீதிமன்றம் இதிலே தலையிட வேண்டும். அமெரிக்கா பங்களாதேஷ் மீது பொருளாதாரத்திற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறது. உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. உலக நாடுகளுடைய அச்சுறுத்தல் பங்களாதேஷுக்கு இருக்குமானால் அங்கே இந்துக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் சிறுபான்மையினர், பாரதத்திலும் சிறுபான்மையினர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் அமைதியாக பெரும்பான்மை சமுதாயத்தோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த படிப்பினை எல்லா பகுதி மக்களுக்கும் பொருந்தும். பாரதத்தை போல பெருந்தன்மையாக மதிப்பளிக்கக்கூடிய வகையிலே சிறுபான்மை மக்களையும் பாதுகாக்கக்கூடிய வகையிலே பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் அதை கடைபிடிக்க வேண்டும். தமிழகத்தில், நம்முடைய பாரத நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெரியவர்கள் கூட பங்களாதேஷில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களை, முஸ்லிம் அரசை நீங்கள் இந்துக்களை படுகொலை செய்யாதீர்கள், அவமானப்படுத்தாதீர்கள் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது. தொடர்ந்து அத்தனை பேரும் வலியுறுத்தும் போது இது போன்ற சம்பவங்கள் நடக்காது. அதை நம்முடைய பாரத அரசு அதற்கு ஆவணம் செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது. டிசம்பர் 6 அது தீர்ப்பளித்தாகிவிட்டது. கோவில் கட்டியாச்சு, அதுல குறைந்தபட்ச பிரதிஷ்டை பண்ணியாச்சு. பாபருக்கு மசூதி கட்ட வேண்டும் என்றாங்க. பாபர் மசூதி இல்லை, பாபருடைய சமாதி கூட காபூல்ல இருக்கு. அந்த பாபர் மசூதி போன்ற அந்த கட்டடத்தை மாற்று இடத்துல கட்டுவதற்கான இடமும் தேர்வு செய்து அதற்கான பணமும் கொடுத்தாகிவிட்டது. சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு எல்லா இடமும் நிறைவேற்றப்பட வேண்டிய தீர்ப்பு. ஆனாலும் தமிழகத்திலே பாபர் மசூதியை மீண்டும் கட்டுவோம், அந்த இடத்திலே கோவிலை இல்லாமல் செய்வோம் என்று டிசம்பர் 6 மையமாக வைத்து இங்கே தமிழகத்திலே போராட்டம் நடப்பது வேடிக்கையாக இருக்கிறது. கோர்ட் உத்தரவை, நீதியை அவமானப்படுத்துவது போல அந்த செய்தி இருக்கிறது. ஆகையினாலே தமிழக அரசு இது போன்ற செயலை, கோர்ட் உத்தரவை மீறக்கூடிய அது எந்த அமைப்பாக இருந்தாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று இந்து மகாசபா கோரிக்கை வைத்திருக்கிறது. அமரன் படம் நல்ல படம் தான்.
எல்லாம் அது ஒரு சினிமாவாக பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அந்த அமரன் படத்தை இஸ்லாமியர்கள் சில இடங்களிலே வெடிகுண்டு வீசி அந்த திரையரங்கத்துக்கு மிரட்டல் விட்டார்கள். ஆனால் தமிழகத்திலே அதனுடைய வேகம் எடுபடவில்லை. அத்தனை மக்களும் இஸ்லாமியர்கள் கூட அதை ஒரு சினிமாவாக பார்த்து கொண்டு செல்கிறார்கள். தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்கள் அதனை எச்சரிக்கை உணர்வோடு மிரட்டல் விடுவது போல, தமிழக அரசுக்கு மிரட்டல் விடுவது போல இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த திரைப்படம் நன்றாக எடுத்திருக்கிறார்கள், சிறப்பாக எடுத்திருக்கிறார்கள் என்று பாராட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது அந்த திரைப்பட குழுவை இந்து மகாசபா வரவேற்கிறது. உண்மையை உள்ளபடி சொல்வது. இன்றைக்கு நம்முடைய இராணுவ அதிகாரி பிபின் ராவத் அவருடைய நினைவு நாள். அந்த அந்த இராணுவத்திற்கு மரியாதை செலுத்த வேண்டும். யார் ஓடினாலும், யார் ஒதுங்கினாலும், யார் பயந்து போனாலும் இராணுவம் நம்முடைய நாட்டை உயிரை துச்சமென நினைத்து உயிரை கொடுத்து எல்லையை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, நம்முடைய பாராளுமன்றத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு தளபதி பிபின் ராவத் அவருடைய நினைவு நாளிலே இங்கே இந்து இளைஞர்கள் சங்கல்பம் எடுக்கக்கூடிய வகையிலே நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்லிக் கொள்கிறோம். மதமாற்ற தடை சட்டம் வேண்டும். அரசு அனுமதி இல்லாமல் திடீர் சர்ச்சைகள் வருவதை தடுக்க வேண்டும். தமிழகத்திலே மும்மொழி கொள்கையை கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் அரசாங்க பள்ளியை தவிர மற்ற எல்லா பள்ளிகளிலும் ஹிந்தியும் பாடமாக இருக்கிறது. நீங்கள் சொன்னாலும் சரி, சொன்னாவிட்டாலும் சரி, ஹிந்தியை மக்கள் படிக்க துவங்கி விட்டார்கள். அரசாங்க பள்ளியில் வச்சா எங்களை போன்றவர்கள், சாதாரண மாணவர்கள், அவர்களும் ஹிந்தியை படித்துக் கொள்வார்கள். நாமும் இந்தியர்கள் என்ற சிந்தனையிலே ஈடுபடக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை உருவாகும் என்று அகில பாரத இந்து மகா சபா கருதுகிறது. தமிழக அரசு தமிழகத்திலே மும்மொழி திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று இந்து மகா சபா எதிர்பார்க்கிறது.